Miss Wow Tamizhaa நேயர்களுக்கு வணக்கம். நான் கீதா அசோக், அரோமா தெரபிஸ்ட். இன்றைக்கி உங்களுக்கு என்ன நான் ப்ரோக்ராம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கொஞ்சம் ஒரு முப்பது வயதை தாண்டினவங்களுக்கு சைன் ஆஃப் ஏஜிங். Of late இப்போ எனக்கு ஒரு கேள்வி வந்தது. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையில் இன்டர்வியூ கொடுக்குறப்போ பார்த்தீங்கன்னா, ஏன் ஹேர் டை போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் அவர் கொடுத்த பதில் வந்து ஒரு நல்ல வரவேற்பு பெற்றது. ஏன் ஹேர் டை போடணும்னா அதுக்கு அதில் இருக்கக்கூடிய காரணங்கள் காரியங்கள் அது வேற, அதை ஹைட் பண்ணுறோம் இல்லை இந்த டை அந்த டை நேச்சுரல் கெமிக்கல் அது அதுக்கு நான் கான்செப்டுக்கே வரல. பட் நீங்கள் உங்களுடைய கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்க்குறப்போ ஒரு நாலஞ்சு நரைமுடி உங்கள் தலையில் இருக்கிறத பார்க்குறப்போ நீங்கள் என்ன ஆச்சு, உங்களுக்கு வயசாயிடுச்சுங்கிற ஒரு ஒரு எண்ணம் வந்துடும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வயசாயிடுச்சுங்கிறப்போ ஒரு இன்செக்யூர் ஃபீலிங், நம்மளால் வந்து முந்தி மாதிரி ஓட முடியாது, நம்மளால் எந்த காரியங்களும் பண்ண முடியாது, வீட்டில் ஹஸ்பண்ட் வந்து கேலி பண்ணுவாங்க, பிள்ளைகள் ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டாங்க, நம்மளுடைய இன்லாஸ்லாம் நம்மளை வந்து கேலி பண்ணுவாங்க. அப்போது அந்த ஒரு ஒரு காம்ப்ளெக்ஸ் அவங்களுக்கு வந்து பெண்ணோ ஆணோ அவங்களுக்கு வந்து வந்துடுது. அந்த கிரே ஹேர் அது நம்மளுடைய கான்ஃபிடென்ஸை வந்து கண்டிப்பாக குறைக்க தான் செய்யுது. இல்லைன்னா இப்படி தான் சால்ட் அண்ட் பெப்பராக இருக்கிறோங்கிறது வேற, செலிபிரிட்டிஸ் கூட நிறைய பேர் இருக்காங்க, அது வேற, பட் அந்த பாயிண்ட்டுக்கு வரல. பட் பொதுவாக ஒரு இன்செக்யூர் ஃபீலிங் நமக்கு கிரே ஹேருங்கிறப்போ நமக்கு வயசாயிருச்சோ இல்லை இந்த டெத்து பயம் அந்த மாதிரிலாம் கூட நிறைய வரும். அந்த மாதிரி வரப்போ நீங்கள் when you get it coloured, நீங்கள் அதை ஒரு கலர் பண்ணிக்கிறீங்க, ஒரு டை போட்டுக்கிறீங்க, கலர் பண்ணிக்கிறீங்க, கலர் பண்ணி ஒரு ஹேர் ஸ்டைல்லாம் கொஞ்சம் மாற்றி நீங்கள் உங்களை கண்ணாடியில் பார்க்குறப்போ நமக்கு என்ன ஒரு ஃபீலிங் வரும்னா நம்ம ரொம்ப யங்காக இருக்கோம்னு நமக்கு வரும். அப்போ இன்னும் எனர்ஜெட்டிக்காக இருக்கும், நம்ம இன்னும் கொஞ்சம் ஓடணும், பிஸ்னஸ் பார்க்கணும், ஒர்க் பண்ணணும், பிள்ளைகளை நல்லா கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் how we are லுக்கிங்கிறதுல நமக்கு கிடைக்கும். அதுக்கு தான் இந்த டைங்கிற கான்செப்டை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹேர் கலரை பண்ணுறோம் அதை மாற்றுறோங்கிறத விட நமக்கு நாமே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை நிச்சயமாக வளர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது வேண்டாம் எனக்கு தேவையில்லைன்னு விடுறவங்க வேற. பட் கண்டிப்பாக பெண்களுக்குள்ள எப்படி நம்ம ஒரு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம். இதே ஒரு சாரியே கட்டிட்டு இருந்தவங்க ஒரு சுடிதார் போடுறப்போ அந்த சுடிதாரில் என்ன ஆகுது, ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் யங்கராக தெரியும். அப்போ அது நமக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்குது இல்லையா? நம்ம குழந்தைகளே நம்மளை பாராட்டுறப்போ மாமி ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கீங்க, அப்போ அது வந்து நமக்கு வந்து சந்தோஷம் கொடுக்குது இல்லையா? அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் நம்மளை வந்து எவ்வளோ ஒரு குட் லுக்கிங்காக யங்கர் லுக்கிங்காக காமிச்சிக்கணும் அப்படிங்கிறது. அது நல்லது தானே, நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்குது இல்லையா? இப்போ இதில் என்ன ஆகுது, சைன் ஆஃப் ஏஜிங்கிறது பார்த்தீங்கன்னா அதை நிர்ணயம் பண்ணுறதே நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய கொலாஜன் அண்ட் எலாஸ்டின் அப்படிங்கிற ரெண்டு புரத சத்துக்கள் தான் நமக்கு வந்து ஸ்கின்னுக்கு வந்து ஒரு டைட்னஸ் கொடுக்குறது. இது ஒரு சோஃபா இருக்குது, சோஃபாவில் வந்து ஸ்ப்ரிங் இருக்கும். அந்த ஸ்ப்ரிங் இன்டாக்டாக டைட்டாக இருக்கப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் உட்காந்திங்கன்னா சோஃபா மெத்து மெத்துன்னு இருக்கும். அதே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, நம்ம உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த சோஃபாவில் இருக்க ஸ்ப்ரிங் எல்லாம் லூஸ் ஆகிடும். அப்போ என்ன ஆகும், அந்த சோஃபா முதல்ல இருந்த ஒரு ஸ்டிப்னஸ் சோஃபாவில் இருக்காது, கொஞ்சம் அமுங்கும், நம்ம உட்காந்தோம்னா அமுங்கும். அதே போல் தான் ஸ்கின்ல வந்து கொலாஜன் குறையிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இன்டாக்ட், அந்த ஒரு டைட்டாக இருக்கக்கூடிய தன்மை கொலாஜன்னாலையும் இலாஸ்டின்னாலையும் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை அது வந்து நமக்கு லூசன் ஆக ஆக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்கின் தளர்ந்து போகுது, இங்கே சுருக்கங்கள் வருது, இந்த இடம் வந்து தளர்ந்து போகுது, டபுள் சின் வந்துடுது. அப்போ நமக்கு அந்த ட்ரூப் ஆகுறது, ஒரு ட்ரூப் இங்கே லாஃப்டர் லைன் வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைன் ஆஃப் ஏஜிங்கான சைன். அப்போ இது இது ஆகிறப்பே பார்த்தீங்கன்னா வரிஸாக இருக்கும். நம்ம காலையில் கண்ணாடியை பார்க்குறப்பே ஐயோ நமக்கு என்ன இவ்வளோ சுருக்கங்கள் இருக்குது. இப்போ ஆஃப் லைட் பார்த்தீங்கன்னா ரொம்ப யங்ஸ்டர்ஸ்க்கே அது உண்டு. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. நம்பர் ஒன் காரணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப். நம்மளை வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வச்சுக்கணும். அது நம்ம ஸ்கின் வந்து மோசமாகிறதுக்கு அது ஒரு பெரிய காரணம். அதுக்கப்புறம் வந்து புவர் ஹைட்ரேஷன், தண்ணி சரியாக குடிக்காமல் உடம்புல வந்து ஹைட்ரேஷன் லெவல் ரொம்ப குறைச்சிக்குவாங்க. நியூட்ரியன்ஸ், உடம்ப வெயிட்டை குறைக்கணுங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா போதுமான தேவையான சாப்பாடு சாப்பிடாம ஒன்று ஸ்கிப் பண்ணி, இப்போ கார்போஹைட்ரேட்டை அப்படி கம்ப்ளீட்டாக ஸ்கிப் பண்ணுவாங்க, ப்ரோட்டீன் மட்டும், ஃப்ரூட்ஸ் மட்டும். இப்போ ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்றதுனால உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும், பட் மற்ற சத்துக்கள் நமக்கு வேணும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு ப்ரோக்ராமில் நீங்கள் வந்து டயட்லாம் மாற்றுறப்போ அது உங்கள் ஸ்கின்னை வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பீரியட்ஸ் டைமில், மெனோபாஸ் டைமில், அந்த டைமில் இருக்க அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் சரி, உடம்புடைய மாற்றங்களும் சரி, நம்முடைய ஹார்மோன்ஸ் எல்லாம் மாற்றங்கள் நடைபெறுது இல்லையா, அது வந்து உங்கள் ஸ்கின்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை கொண்டு வரும். ஓகே, இது வீட்டளவுக்கு நம்ம வந்து இந்த பிரச்சனைகளை எப்படி கொஞ்சம் சரி பண்ணலாம்? வீட்டளவுக்கு அடிக்கடி பண்ணக்கூடிய ஒரு விஷயம், ரொம்ப காஸ்ட்லியான விஷயம் கிடையாது. கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு உங்கள் ஸ்கின்னை எப்படி டைட்டாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கியம். இது வந்து கஞ்சி. நம்ம சாதம் வடிக்கிறோம் பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சி பாருங்கள், அது அப்படியே கேக் மாதிரி வருது பாருங்களேன். எக்கோட ஒயிட் போர்ஷன் எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வருது பாருங்க. இந்த கஞ்சி எப்படின்னா கொரியன் ஸ்கின், ஜாப்பனீஸ் ஸ்கின்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக கொரியன் ஸ்கின் வந்து இந்த கஞ்சியில் வந்து அரிசி சம்மந்தப்பட்ட பொருள் பொருட்கள் வந்து கொரியன் ஸ்கின்னை விட இதுக்கு மூல காரணம் அதை கண்டுபிடிச்சவங்க, அதை வந்து டே டு டே லைஃப்பில் கொண்டு வந்தவங்களே ஜாப்பனீஸ். ஜாப்பனீஸ் தான் அவங்களுடைய காஸ்மெட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ரைஸ் பேஸ்டாக இருக்கும். அது ரைஸ் வாட்டராக இருக்கலாம், ரைஸோட இந்த கஞ்சியாக இருக்கலாம், இல்லை ரைஸே கிரைண்ட் பண்ணியிருக்கலாம், ரைஸ் பவுடராக இருக்கலாம். பட் அவங்களுடைய காஸ்மெட்டிக்ஸ் வந்து மோஸ்ட்லி ரைஸ் பேஸ் பண்ணி தான் இருக்கும். அந்த வகையில் நம்ம எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா கஞ்சி. இந்த கஞ்சி நீங்கள் எப்படி எடுக்கணும்னா ரொம்ப திக்காக சாதம் வச்சு நீங்கள் ரெடி பண்ணணும். இந்த மாதிரி கேக் மாதிரி வரணும். பாருங்கள் எவ்வளோ கலராக எப்படி இருக்கு பாருங்களேன். நல்ல ஒரு க சாதத்தில் ரொம்ப லிமிட்டாக தண்ணி விட்டு நல்லா குக் ஆயிடணும், வெல் குக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த கஞ்சியை வடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பயங்கர திக்காக அப்படி வரும் கஞ்சி, நீர்த்து போயிருக்காது. அதை ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து ரெஃப்ரிஜரேட் பண்ணிடுங்க. அப்போ என்ன ஆகும்னா இந்த மாதிரி வந்துடும். ஒரு ஹங் கர்ட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி வந்துடும். முட்டையோட வெள்ளைக்கரு நீங்கள் பாயில் பண்ணி வச்சிங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது ஆக்சுவலாக சாதம் வடித்த கஞ்சி. நீங்கள் இந்த மாதிரி இது இதுதான் இது முக்கியம், இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கே முக்கியம் அதுதான். ஸோ ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு அப்படிலாம் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு கேக் மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் இதில் என்ன வேணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு. இப்போ நீங்கள் இது கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறீங்க, ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ்க்கு வரணும் அப்படின்னா ஒரு ரெண்டு முட்டை எடுத்துக்கலாம். முட்டையோட வெள்ளைக்கரு வேணும். இது வந்து தயிர். தயிர் தயிர் ஆக்சுவலாக நல்ல ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட், ஸ்கின்ல இருக்கக்கூடிய டேன் எடுக்கக்கூடிய தன்மை தயிருக்கு உண்டு. ஸோ இந்த தயிர் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பவுடர், இது வந்து என்னன்னா ஜவ்வரிசியும் பார்லியும் சேர்த்து மிக்சியில் போட்டு, இல்லைன்னா நீங்கள் மில்லில் கொடுத்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஜவ்வரிசியும் பார்லியும் அது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை பயங்கரமாக டைட் பண்ணும், ரொம்ப டைட் பண்ணும். இது ரெண்டையும் ஈக்குவல் ப்ரொபோர்ஷனில் எடுத்து நீங்கள் அரைச்சி வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஜவ்வரிசியும் உங்களுக்கு வந்து பார்லியும் அது ரெண்டையும் அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் பவுடர். ஓட்ஸை வந்து ஃபைனாக பவுடர் பண்ணி ஓட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓட்ஸ் பவுடர் இது. இப்போ நீங்கள் என்ன ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேக் ஆயிருக்கு இல்லையா, இந்த கஞ்சி, இதை வந்து என்ன பண்ணுங்க, தயிர் விட்டு சாலிடாக, ரொம்ப தண்ணியாக நீர்த்து போயிடக்கூடாது, சாலிடாக நீங்கள் வந்து தயிர் விட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அது ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக உங்களுக்கு வந்துடும். ஸ்மூத் பேஸ்ட்டாக வந்து அது ஒரு பவுலில் எடுத்துட்டு முட்டையோட வெள்ளை கருவை நீங்கள் வந்து அதை மட்டும் எடுத்து யோக் போட வேண்டாம், மஞ்சள் கரு போட வேண்டாம், அல்புமின் மட்டும், அந்த ஒயிட் போர்ஷனை மட்டும் போட்டு நல்லா ஒரு ஃபோக் வச்சு நல்லா பீட் பண்ணுங்க. ஃபோக் வச்சு நல்லா பீட் பண்ணி அந்த ஒயிட் வந்து நல்லா பிளெண்ட் ஆயிரணும். இந்த பேஸ்ட்டில் நல்லா பிளெண்ட் பண்ண வைங்க. நல்லா ஃபோக் வச்சு அடிச்சு, இல்லை உங்ககிட்ட நீங்கள் மிக்சிலே நீங்கள் அடிக்கணும்னாலும் அடிச்சுக்கலாம், இல்லை ஃபோக் வச்சு ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி நீங்கள் நீங்கள் பிளெண்ட் பண்ணுறப்போ அது ரொம்ப நல்லா பியூட்டிஃபுல்லாக அது வரும். நீங்கள் அந்த மாதிரி பிளெண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அது பார்த்தீங்கன்னா ஒரு செமி சாலிடாக இருக்கும், கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் தயிர் போட்டு அடிக்கிறோம் இல்லையா, அது கஞ்சி, அதனால உங்களுக்கு வந்து அது செமி சாலிடாக இருக்கும். அதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் இந்த மாவு சொன்னேன் இல்லையா, ஜவ்வரிசியும் உங்களுக்கு வந்து பார்லியும் கலந்த பா பொடி, இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓட்ஸ் பவுடர் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. இது அரோமா தெரப்பி அப்படிங்கிறதுனால நான் வந்து அரோமா தெரப்பியில் வந்து இந்த கக்கடு ப்ளம்ங்கிற ஆயில், இந்த கக்கடு ப்ளம் அப்படிங்கிற ஆயில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சமீபமாக ஒரு ஆறு மாதம் அளவில் ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கு. நிறைய ஃபேஸ் வாஷில் கக்கடு ப்ளம் யூஸ் பண்ணலாம், நிறைய ஃபேஷியல் ட்ரீட்மெண்ட்ஸில் யூஸ் பண்ணலாம், நீங்கள் யூஸ் பண்ணுற சிரம்ஸில் யூஸ் பண்ணலாம். இந்த கக்கடு ப்ளம் ஆயில் நீங்கள் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் கிடைக்கும். இந்தியாலேயும் உங்களுக்கு கிடைக்குது, வெளிநாட்டிலேருந்தும் கிடைக்குது. ப்ரொவைடட் நீங்கள் வந்து அது சரியான ஒரு டைல்யூஷன் இல்லாமல் பியூராக கிடைக்குதா அப்படிங்கிறத மட்டும் பார்த்து வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வாங்கிக்கலாம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அரோமா தெரப்பி எந்தெந்த ஸ்டோர்ஸில் கிடைக்குதோ, இங்கே லோக்கல்லையே உங்களுக்கு அந்த செயின் ஆஃப் ஷாப்ஸ் இருக்கும் அரோமா தெரப்பிக்குன்னு, அந்த மாதிரி கடைகளில் போய் கேட்டாலும் கிடைக்கும். இல்லை காஸ்மெட்டிக்ஸ் விற்கிறக்கூடிய இந்த பியூட்டி பார்லர் திங்ஸ்லாம் விற்பாங்க, அந்த காஸ்மெட்டிக்ஸ் கடையில் போனாலும் கக்கடு ப்ளம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கக்கடு ப்ளம்ங்கிற ஆயில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி ரிச். ஏன் வைட்டமின் சி யாருக்கு போடலாம் யாருக்கு போடக்கூடாது, இந்த இதெல்லாம் ஒரு பக்கம், இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் பின்னாடி. பட் விட்டமின் சி நமக்கு வேணும், ஏன்னா இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சைன் ஆஃப் ஏஜிங் வர்றதை வந்து தள்ளி போடுறதுக்கு இதுதான் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொல்யூஷன், ஸ்ட்ரெஸ், அதுக்கப்புறம் வெயில், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நம்ம உடம்ப வந்து பாதிக்க வைக்கும். அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை ஃபைட் பண்ணக்கூடிய தன்மை வைட்டமின் சிக்கு உண்டு. அதனால இந்த கக்கடு ப்ளம்ங்கிற ஆயில் வந்து வைட்டமின் சி ரிச். அந்த ப்ளம்முக்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விட்டமின் சி ரிச்சான ஒரு பழம், அதுலேருந்து எடுக்கக்கூடிய ஆயில் இது கக்கடு ப்ளம். இந்த ஆயில் வந்து நல்லா இப்போ ஒரு தடவை அப்ளை பண்ணிட்டீங்கன்னா லாவிஷாக ஒரு டுவெண்ட்டி ட்ராப்ஸ் இதில் நீங்கள் கலந்துக்கோங்க. இல்லை நீங்கள் இதை கொஞ்சம் ஹையர் குவான்டிட்டி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறீங்க, மோர் குவான்டிட்டி நீங்கள் தயார் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நூறு சொட்டு வந்து கக்கடு ப்ளம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை பண்ணி நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போ நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ரொம்ப சைன் ஆஃப் ஏஜிங் காட்டுது, முகம் ரொம்ப தளர்ச்சியாக காட்டுது, இங்கெல்லாம் உங்களுக்கு டபுள் சின் காட்டுது அப்படின்னா நீங்கள் ஒரு வாரத்தில் மூணு நாள் நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அகெயின் இந்த காஸ் நீங்கள் டைரெக்டாக இதை ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறதை விட இந்த காஸை வந்து என்ன பண்ணுங்கள், நல்லா வெட் பண்ணிக்கோங்க. வெட் பண்ணிக்கிறது பிளெயின் வாட்டர், ஐஸ் வாட்டரில் நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லை ரோஸ் வாட்டரில் கூட நீங்கள் அதை நல்லா நனைச்சி எடுத்துட்டு ஒரு தின் பேப்பராக எடுத்து நீங்கள் வந்து ஃபேஸில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஹெட்டை வந்து சாய்ச்சி நல்லா தலையை சாய்ச்சி உட்காந்துக்கோங்க, கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. நீங்கள் இதை ப்ரிப்பேர் பண்ண மாஸ்க்கை வந்து உங்கள் கையில், நீங்கள் அதுக்கு ப்ரஷ் யூஸ் பண்ணக்கூடாது, உங்கள் கையில் எடுத்து நல்லா கொஞ்சம் லார்ஜர் குவான்டிட்டி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் கையில் எடுத்து இங்கேருந்து ஆரம்பித்து நல்லா டைட்டாக நிறைய நிறைய எடுத்து டைட்டாக அப்வேர்டில் மேலே மேலே நோக்கி மேலே நோக்கி மேலே நோக்கி மேலே நோக்கி எல்லாம் நீங்கள் அப்வேர்டில் எல்லாத்தையும் அப்ளை பண்ணுங்கள். ஃபுல்லாக த முகம் ஃபுல்லாக மாஸ்க் ஃபுல்லாக அந்த நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண கலவை வந்து இருக்கட்டும். நல்லா ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் விட்டுருங்க. ஃபேன் கீழே உட்காந்துக்கோங்க. அது என்ன பண்ணுன்னா உங்கள் ஸ்கின்னை வந்து இறுக்கி பிடிக்கும். இதில் ஒன்று நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரி எப்பயுமே ஒரு அப்லிஃப்டிங்க்கு நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ, ஸ்கின் டைட்னிங்க்கு என்னென்ன மாஸ்க் போடுறீங்களோ, அப்படி போடுறப்போ பேசக்கூடாது, லிப் மூவ்மெண்ட் இருக்கவே கூடாது, யார்கிட்டையுமே பேசக்கூடாது. நீங்கள் லிப் மூவ்மெண்ட் இல்லாமல் தான் இப்போ நீங்கள் இப்படி போடுற மாஸ்க் வந்து இப்படி டைட்டாக செட் ஆகும். இதையே நீங்கள் வீக்லி ட்வைஸ் த்ரைஸ் இந்த மாதிரி நீங்கள் போடுறப்ப பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக அது வந்து அப்படி செட் ஆகிட்டே இருக்கும் ஸ்கின். உங்களுக்கே பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி இருக்கும். இதில் சில ஃபேஷியல் எக்ஸசைஸ்லாம் இருக்குது, நான் உங்களுக்கு அது தனி ப்ரோக்ராமாக சொல்லித்தரேன். நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் போடுறப்ப ஸ்கின் வந்து டைட்டன் ஆகி உங்களுடைய இந்த இங்கே இருக்கு இல்லையா லாஃப்டர் லைன்னு சொல்கிறது, நேசோலேபியல் ஃபோல்ட்ஸ்ன்னு சொல்கிறது, இந்த ஃபோல்டு வந்து இப்படி போகிறப்போ நமக்கு சைன் ஆஃப் ஏஜிங் கம்மியாக காட்டும். இந்த ஃபோல்டு இருக்கு இல்லையா நேசோலேபியல் ஃபோல்டு, இந்த ஃபோல்டு இப்படி தள்ளி பாருங்க, இந்த இடத்துல சுருக்கம் இருக்காது.
அப்போ உங்களுடைய மாஸ்க் இப்படி டைட்டன் பண்ணுறப்போ இந்த சுருக்கம் நமக்கு கிடைக்காது. அதே மாதிரி இதை இன்னும் லிஃப்ட் பண்ணி இப்படி கொண்டு வரப்போ இந்த க்ரோஸ் ஃபீட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த சுருக்கங்கள் இந்த சுருக்கங்கள் உங்களுக்கு இப்படி ஆயிடும். அப்போ பாருங்க, இப்போ பாருங்க சுருக்கம் தெரியல இல்லையா? அந்த மாதிரி. அதே மாதிரி நேஸ் நெத்தியில வரக்கூடிய ஃபோர்ஹெட் லைன்ஸ், ஃப்ரான் லைன்ஸ்ன்னு சொல்றது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் டைட்டாக போடுறப்ப இது அப்படியே மேலே போயிடும். இது நீங்கள் ரெகுலராக பண்ணி பாருங்க. ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸோ ட்வைஸோ த்ரைஸோ whenever you find time நீங்கள் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் ஃபேஸ்க்கு ஒரு நல்ல லிஃப்டிங் கிடைக்கும், ஹாப்பியாக இருப்பீங்க. யாராவது நம்மளை வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட் பண்ணுறப்போ உங்கள் ஸ்கின் நல்லா இப்போ அப்படி இருந்தீங்க, இப்போ இப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, என்ன சர்வீஸ் பண்ணிக்கிறீங்க, எந்த பார்லர் போகிறீங்க அப்படிலாம் கண்டிப்பாக சொல்கிறப்போ you feel very happy. இது கண்டிப்பாக இந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு இந்த ஃபேஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன இன்னும் தேவைங்கிறதே நீங்கள் வந்து உங்கள் கமெண்ட்ஸில் கொடுங்க, பார்த்துக்கலாம். நல்ல ப்ரோக்ராம்ஸ் இனி மேற்கொண்டு உங்களுக்கு நான் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கேன். நன்றி, வணக்கம்.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.